ஒரு கல் வந்து அப்படியே அந்த மேலே அப்படியே நின்றுட்டு இருக்கு. பார்த்தீங்களா? அந்த கல் நான் மேலே வந்து பார்த்தோம்ல எப்படி நின்றுட்டு பாருங்க, அப்படியே ஓட்ட இருக்கு. ஆக்சுவலாக தெரியும்னு நினைக்கிறேன். ஒயிட்டாங்க. வாவ், சத்தியமாக சொல்கிறேன், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு. அந்த கல் மூவ்மெண்ட் ஆகி கீழே விழுந்துச்சு அப்படின்னா தெரியுதுங்களா? வந்து படுத்துருக்கிறது வந்து இது வந்து ஒரு சமண படுக்கை. எனக்கே வந்து ஒரு மாதிரியா பயமாக தான் இருக்கு. கால் கொஞ்சம் கீழே. Hey guys, welcome back to Dani video. இங்கே எங்கே வந்திருக்கேன்னா ஒரு அருமையான ஒரு பெருமாள் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இந்த பிளேஸ் எங்கே இருக்கீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் லேடிப்பட்டிக்கு எனக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து நிறையா வந்து பார்த்தீங்கன்னா சமண படுக்கையை பார்க்கலாம், அப்புறம் பெருமாளோட பாதத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நிறையா வரலாறு சம்மந்தப்பட்ட இந்த இடத்துல இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க ஏற்கனவே ஈவினிங் ஆயிடுச்சு, போக போக டார்க் ஆயிரும். ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரமாக போய் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போவோம். ஸோ இந்த மலையில் இருக்கிற அந்த கோவில், இந்த மலையில் இருக்கிற இடத்துல தான் வந்து பெருமாள் வந்து இந்த இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பெருமாளோட பாதம் இங்கே எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நிறையா ஸ்டோரிஸ்லாம் சொல்கிறாங்க. பட் ஸோ கைஸ் ஆக்சுவலாக உள்ளே நுழைஞ்சுன்னு அங்கே பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு கல் வந்து அப்படியே அந்த மேலே அப்படியே நின்றுட்டு இருக்கு. மலைக்கு மேலே ஏதோ ஒரு தனி மரமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், ஒரு குழந்தை படுத்திருக்க மாதிரியே இருக்குது. ஆக்சுவலாக அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து படுத்துக்கிட்டு இப்படி நிமிர்ந்து பார்க்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. அது அந்த பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் போய் பார்க்கலாம் அதை. ஸோ ஆக்சுவலாக நம்ம அந்த இந்த கல்லோட வடிவத்தை பார்த்தீங்களா, இதாவது ஒரு குழந்தையோட உடம்பு, கால், அப்புறம் அந்த சைடில் அதாவது ஃபர்ஸ்ட் லாக் மேலே எடுத்து வச்சிருக்க மாதிரி அந்த அதோட தலை ஆக்சுவலாக அந்த அப்படியே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. அந்த கல்லை பார்க்கும்போது, அந்த பாறையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த சிவலிங்கம் மாதிரியே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் க்ளோஸ் போய் பண்ணி பார்க்கலான்ட்டு நினைக்கிறேன். சமணர் படுக்கை இருக்குது, நம்ம அதை தேடி தான் வந்திருக்கோம். பயங்கரமான இதுவாக இருக்குது, இது பார்த்தா வரணும். அந்த இதுக்கு மேலே தான் அந்த கல் இருக்குது. கல் பாருங்க எப்படி நின்றுருக்குன்ட்டு.
முள்ளு.
செம்ம முள்ளு. பார்த்தீங்களா? அந்த கல் நான் மேலே வந்து பார்த்தோம்ல எப்படி நின்றுருக்கு பாருங்க, அப்படியே ஒட்டுல நின்றுருக்கு. ஒரு இதெல்லாம் ஒரு அதிசயங்க ஆக்சுவலா.
எல்லா இடத்துலையுமே வந்து கல்லை வந்து உடைச்சிருக்காங்க. ஓவியத்தை தான் நம்மளால பார்க்க முடியல. இங்கே ஓவியம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. கல்லெல்லாம் செம்மையாக குத்திருச்சுங்க. வெளியவே செப்பலை கழட்டி வச்சுட்டு வந்துட்டேனா, வெறுங்காலில் வந்ததுல ஏகப்பட்ட முள்ளு குத்திருச்சு. எல்லா இடத்துலையும் போட்டிருக்காங்க. இப்போ மேலே பார்த்துருக்க அந்த பாறைக்கு கீழே தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்களேன், இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்க விளாண்டுருக்காங்க. அதுக்கு உண்டான இது எல்லாமே, அதாவது கேம் விளாண்டது இது எல்லாமே இந்த சைடில் இருக்கு. கூட்டம் கூட்டமாக இந்த இடத்துல உட்காந்து விளாண்டுருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க இடம். செம்மையா ஒரு பயங்கரமா இருக்குங்க இந்த இடம்.
திரும்பிக்கோங்க.
இடம் செம்மையா இருக்கு. ஆக்சுவலா தெரியும்னு நினைக்கிறேன். ஒயிடாங்கல்ல பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. வாவ், எப்பா சத்தியமா சொல்றேன், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. இந்த இங்க பாருங்களேன், உச்சியில பாருங்க. ஆக்சுவலா எனக்கு மேல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த டாப்ல பாருங்க. ஆக்சுவலா அது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடுக்குல தான் நின்றுருக்கேன். என்னோட டாப்ல தான் அந்த கல் இருக்கு. தலையில வந்து விழுந்துச்சு. இங்க பாருங்க எப்படி வந்து நின்றுருக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ரெண்டுமே அந்த உச்சியில நின்றுருக்கு. விழுந்ததுன்னா முடிஞ்சிச்சு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புறோமோ அவ்வளோ. இங்கே பாருங்க, அந்த டாப் வரைக்கும் நம்ம வந்து போயிருக்கோம். அங்கேருந்து லைட் அடிங்க. ஒரு சின்னதா அந்த கல் மூவ்மெண்ட் ஆகி கீழே விழுந்துச்சு அப்படின்னா நான் அப்படியே பிளாக் ஆயிடுவேன் அந்த இடத்துல. நிற்கும் போது தான் தெரியும் அதோட பயம் என்ன அப்படின்ட்டு. ரொம்ப ஒடுக்கான இடத்துல தான் நின்றுருக்கேன். ஸோ இன்னும் அவ்வளோ தூரம் என்னால் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போகிறேன். இங்கே பாம்பு சட்டை எல்லாம் நிறையா கிடக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல சமண படுக்கை இல்லை. நான் சமண படுக்கை வேற எங்கேயா இருக்கான்னு தேடி பார்க்குறேன். ஸோ யாரும் இந்த இடத்துக்கு தயவு செஞ்சு வராதீங்க. நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன் அவங்கள. ஈஸி கிடையாது.
இன்னும் கொஞ்சம் இடத்துல சமண படுக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாருங்க, இந்த இடம் வந்து ஒரு சமண படுக்கை இருந்த இடம். இந்த இடத்துலலாம் வந்து அவங்க வெட்டி படுத்து இருந்திருக்காங்க. அதுக்கு இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒரு பெட்டு மாதிரி இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? வந்து படுத்திருக்கிறது வந்து இது வந்து ஒரு சமண படுக்கை. சமண படுக்கை இருக்கு. அதாவது இதுலதான் வந்து இந்த கல் வந்து ஆக்சுவலா இது என்ன சமண படுக்கை அப்படின்னா என்னன்னா வந்து ஒரு கல் பெட்டு மாதிரி. ஆக்சுவலா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இதுலதான் அவங்க படுத்து தூங்குவாங்க டெய்லியுமே. ஸோ இது வந்து அவங்க ஆசனம், அதாவது அவங்க பயிற்சியெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த இடத்துல வந்து தூங்கக்கூடிய இடம் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. இது எவ்வளவு அழகா செதுக்கி இதுக்குள்ள வந்து படுத்திருக்காங்க. மழை பனி எல்லா டைம்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ளதான் அவங்க படுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த மாதிரியான டைம் பீரியட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு மேலதான் போகும் இந்த மாதிரியான டைம் பீரியட் எல்லாம். ஏன்னா அதுக்கப்புறமேட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள்லாம் நிறைய இடத்துல வந்து சின்ன சின்னதா வந்து வீடு கட்டி நிறைய பேர் கூடார மாதிரி அமைச்சிருந்திருக்காங்க. ஸோ இங்க சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பயிற்சி பண்ணி விளாண்டு தூங்கின இடம் தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது. இந்த வௌவாலோட சத்தத்தை கேக்குறீங்களா? மேல வௌவாலோட சத்தத்தை கேக்குறீங்களா? எவ்வளவு தூரத்துல இருக்கு, ஆனா இங்க தாங்க இருக்கு. ஆனா இங்க இருந்து கத்திட்டு இருக்குங்க அந்த வௌவாலு. ஸோ கரெக்ட் ஈவினிங் ஆயிடுச்சு, எல்லாமே கரெக்டா வந்து வந்து அடையிற டைம் இது. ஸோ இதை தாண்டி வேற என்ன இருக்குதான் நம்ம பாக்குறோம். ஸோ நம்ம பின்னாடி அந்த ரவுண்ட் ஷேப்ல அந்த பேபி, அதாவது சிவன் நீங்க நந்தி இந்த இடத்துல இருந்து பாருங்க, நந்தி மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ இந்த அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கும். இதுலயே ஒரு கோடு மாதிரி வந்திருக்கு பாத்தீங்களா? அங்க இருந்து ஆக்சுவலா உங்களுக்கு தெரியாது, இதுல இருந்து ஒரு கோடு மாதிரி வந்திருக்கு நந்திக்கு. இந்த நந்திக்கு வந்து பாத்தீங்கன்னா கழுத்துல வந்து மாலை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோடு மாதிரி வந்து ஒரு முகம் இடுப்புல அப்படியே இப்படி கீழே படுத்திருக்க மாதிரி இங்க தெரியுது. ரொம்ப அழகா இருக்குங்க அதை பாக்குறதுக்கு. இந்த இடத்துல பாருங்க ஒரு கட்டு. ஆக்சுவலா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மழை பெஞ்சுதுன்னா டேரக்டா உள்ள போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த இடத்துல ஒரு கட் மாதிரி பண்ணிருக்காங்க. கல்லாலே வந்து இந்த இடத்துல ஒரு கட் மாதிரி பண்ணிருக்காங்க. அதனால இதுல தண்ணி உள்ள போகாது. இந்த இடத்துல ஓவியங்களும் சில இதெல்லாம் பார்த்தேங்க, ஆனா இப்ப காணாத. ஸோ அங்க அந்த இடத்துல ஒரு படுக்கை மாதிரி இருந்திருக்கு. கரெக்டா ஆனா இப்போ ஓகே மாதிரி இருந்திருக்கு. அதை தாண்டி இந்த பாருங்க, இதுக்குள்ளேயும் நிறைய, இதுலயும் ஒரு 3-4 பேர் வந்து படுக்கிற மாதிரி இருந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைனா ஒரு 10-20 பேர் வந்து தூங்குற மாதிரி ஒரு பெட் அமைப்பு மாதிரி போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த பாறைக்கு பின்னாடி இவ்வளவு ஹிடன் ஸ்டோரி இருக்குதான்றதை கேட்கும் போது எனக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்குது. எங்கேயாவது போக முடியுதான்னு பாக்குறோம் அந்த பாறைக்கு. இதோட கட்டாயிருக்கு. ஆக்சுவலா நம்ம அதை தாண்டி போகணும்னா வேற ஏதாவது இந்த காட்டு வழியா தான் உள்ள போகணும். ஸோ கைஸ், இதை தாண்டி இன்னொரு இடத்துக்கு போக போறோம், அங்கேயும் சேர்ந்து வாங்க.
ஓகேவா?
பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாங் அழகாக சூப்பராக மேலே பாடிட்டு இருக்காங்க.
ம். ரோல்.
நம்ம ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு சைடில் இருந்து ரூட்டை வந்து பிடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்ஜில் போயிட்டு இருக்கேன். எனக்கே வந்து ஒரு மாதிரியா பயமாக தான் இருக்குது. கால் கொஞ்சம் கீழே விழுந்தேன் அப்படின்னா கீழே போய் விழுந்துருவேன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு வந்து
பார்த்து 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 பார்த்து.
ஸோ ரொம்ப டேஞ்சரான ஒரு பிளேஸ்ன்னு நினைக்கிறேன். தவுந்து தான் போகணும்னு நினைக்கிறேன். தவுந்து ஏறுறதுக்கு தான் பெட்டரானது. ஸோ அங்கேருந்து கீழே வந்து பார்த்துட்டாங்க நிறைய பேர், கீழே வந்துட்டோம் அப்படின்னு நினச்சாங்க. ஆக்சுவலாக வெயிலில் ரொம்ப வேர்த்துருச்சா, அதனால வந்துட்டு காலுகையெல்லாம் ரொம்ப வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம ஒரு உச்சியான பாதத்துக்கு வந்துட்டோங்க. பாருங்க, ரொம்ப ப்ளசண்டாக இருக்குது. ஆக்சுவலாக இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குது. இந்த வியூல வந்து பச்சை பசேருன்னு இருக்கிற அந்த இடமும் அந்த வியூ பாயிண்ட்டும் வேற தரமாக இருக்குது. அப்படியே ஒரு கோழி எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்னு ஃபீல் பண்ணுறீங்க. ஒரு ஈவினிங் டைமில் விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஒரு நிலம், பக்கத்துலேயே பச்சை பசேன்னு டிராக்டரு, அந்த இடத்துல இப்போ பச்சை பசேன்னு இருக்கிற இடம், ஒரு பெரிய மவுண்டனு, க்ரீனிஷாக இருக்கிற ஒரு இடம், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மட்டும் நல்லா அதாவது ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்குது இந்த இடம். உங்களுக்கு பார்த்தாலே நல்லா உணர முடியும். இந்த இடத்துல பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் மெடிசன் யூஸ் பண்ணுவாங்கல்ல, இதில் வச்சு அரைச்சிருப்பாங்க. ஸோ அந்த பர்பஸ்க்காக இது யூஸ் பண்ணது. மூச்சு வாங்குது, பயங்கரமாக மூச்சு வாங்குதுங்க.
அது அவ்வளோதான்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்குது, ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இந்த இது ஃபுல்லாகவே உட்காந்து கிளாஸில், அதாவது மெடிசன் இந்த மாதிரி பர்பஸ்க்காக, அதாவது சித்த மருத்துவ கலையெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பர்பஸ்லாம் இந்த மாதிரி இங்கே உட்காந்து இதுவும் ஒரு கிளாஸில் வந்து கற்றுருப்பாங்க. ஏன்னா பாட்டசாலான்றது, அதாவது ஸ்கூலிங்
பாடசாலை பாடசாலை தானே?
பாடசாலைன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ், மேக்ஸ் அப்படின்னு படிக்கிறோம். ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாகவும் எல்லாமே போர் பயிற்சி, மருத்துவம், எல்லாத்தையுமே கலந்து படிக்கிறதான் அப்போல்லாம் வந்து படிச்சுங்க. அதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மலையடிப்பட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது எப்படி குடஞ்சிருக்காங்கன்னு தெரியல, எல்லாம் ஈவனாக இருக்குங்க. இங்கே இருக்கிற எல்லா குழியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக ஒரே ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு ஒரு அதாவது ஒரு இசையில் வந்து எழுதியிருக்கிற மாதிரி ஏதோ ஒன்று இருந்திருக்கு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு. கல்வெட்டு யாரால செதுக்கப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா 2000 ஜென்ரேஷனில் 19th செஞ்சுரியில் வாழ்ந்த நம்ம மக்கள் அவங்க எழுதின கல்வெட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே வருவாங்க இல்லையா கப்புள்ஸு, இங்கே வர்ற ஃப்ரெண்ட்ஸு, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரை வந்து என்றைக்குமே வந்து அழியாமல் இருக்குன்றதுக்காக இங்கே எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. தவறை பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு யாருமே இந்த மாதிரியான தவறுகளை செய்யாதீங்க. மனசு கஷ்டமா இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா நம்ம வேற ஏதோ ஒன்று தேடி வரோம், ஃபியூச்சரில் இன்னொரு 100 வருஷம் கழிச்சு வந்து பார்க்கும்போது இந்த பேரெல்லாம் பார்த்தாங்கன்னா நம்மளோட வரலாறு சுத்தமாக காலியாயிரும். என்ன பண்ணியிருக்காங்க ஏது அப்படின்றதே தெரியல. ஸோ ஒரு டவுன் கீழே வந்து ஆக்சுவலாக அது ரொம்ப பெரிய மலை கிடையாதுங்க, ரொம்ப ஷார்ட்டான மலை தான். கீழே இருந்து பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக தெரிஞ்சுதுங்க இந்த இடம். மேலே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வைடாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் ஆகிற லைட்டு. ஸோ இங்கேருந்து அந்த கோயிலுக்கு வந்து டேரெக்டாக ஃபோக்கஸ் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து படுத்து இங்கே தான் படுத்து தூங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா இந்த மாதிரி இதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பெரிய கல் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அந்த இடத்துல ஒன்று சின்னதாக தான் இருந்தது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக அது ஃபுல்லாகவே மெடிசன் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான உண்டானது ஒரு இதாக நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஜைனிசம் பீரியடில் வந்துட்டு இந்த இடத்துலலாம் வந்து இதெல்லாம் வந்து பண்ணியிருந்திருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு சரியா வந்து ஒரு 25-30 கிலோமீட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தமலைன்னு சித்தனவாசல் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த சித்தனவாசல்ல சேம் டிட்டோவா இப்போ நம்ம இங்க என்ன பார்த்துட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் அந்த பிளேஸ்லேயும் இருக்கும். சமண படுக்கை. ஆனால் அந்த இடத்துல இல்லாத என்னன்னு கேட்டிங்கன்னா பெருமாள் இல்லை, அங்கே வந்து சிவன் டெம்பிள் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா ராம் அந்த பெருமாளோட அந்த ஃபுட் இதெல்லாம் இங்கே இருக்காது. ஸோ அதுதான் இங்கே அந்த இதுக்கும் இந்த இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் பெரிய டிஃப்ரென்ஸு. ஸோ வாங்க கீழே போயிட்டு நம்ம பிளேஸை போய் பார்க்கலாம் அந்த இடத்துல என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் வர்றதுக்கு எப்படின்னா என் கூட வர கேமராமேன் ரொம்ப டிஃபிகல்ட்டிஸாக கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவார். ஸோ இந்த பாருங்க, இந்த ஃபுல்லாகவே எப்படி பேரெல்லாம் போட்டு கேவலமாக எழுதி வச்சிருக்காங்க. இது எது கல்வெட்டு எது ஓவியம். இதில் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விளாண்டுருப்பாங்க. அதாவது அந்த இப்பயே நம்மளால அந்த சின்ன சின்ன கேம்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்க முடியும். அவங்க விளாண்டதெல்லாம் இப்படி போணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக எல்லாமே இப்படியே போணுச்சுன்னா சுத்தமாக நம்ம அதையும் நம்மளால கண்டிப்பாக பார்க்க முடியாது. இன்னும் சில இடம்லாம் இருக்குது, நம்ம அதையும் சேர்ந்து போய் பார்க்கலாம். பக்கத்தில் வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா சிவனோட ஆவுடை கிடக்குது பாருங்க, உடஞ்சி போய் எனக்கு தெரியும் நினைக்கிறேன். பக்கத்தில் போய் காமிக்கிறோம், போக முடியுமா? சிவனோட தானே
ஆவுடை உடஞ்சிருக்காது. சிவன்லிங்கம் ஆவுடை மாதிரி தான் ஒரு சிவலிங்கம்.
ஆவுடை. திடீர்னு அந்த இடத்துல வந்து ஒரு சிவனோட ஆவுடையை மட்டும் பார்த்தேன். டக்குன்னு பார்த்தோன்னே வரணும்னு தோணுச்சு. சரியான முள்ளா இருக்குங்க இந்த இடத்துல, யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ நான் வந்து நம்ம அந்த ஆவுடையை பார்த்தோன்னே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்ததுனால டக்குன்னு ஓடியான்ட்டேன். ஸோ இந்த இதை பார்த்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு லெவல் ஹைட்டில் இருந்திருக்கும். அதாவது எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த ஆவடை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 ஃபீட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து ஃபுல்லாகவே உடஞ்சி போயிடுச்சு. இப்போ ஆக்சுவலாக இது உடஞ்சி போனதை கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டாங்க. இதோட ரவுண்டே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து பெருசாக இருந்திருக்கு அப்படின்ட்டு. அண்ட் இது போக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாகவே அழிஞ்சிருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா கீழே கல்வெட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கல்வெட்டு எல்லாமே தலைகீழாக இருக்குது. சில இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல. ஆக்சுவலாக இங்கே பாருங்க, இது வந்து ஒரு தலைகீழாக உடஞ்சி போய் தலைகீழாக இருக்குது. ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்குன்ற நினைக்கிறேன். அதனால் இதில் என்ன எழுதியிருக்குன்னு நம்மளால சத்தியமாக படிக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக இந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இங்கே பாருங்களேன், இந்த கோயிலில் இருக்கிற கல்வெட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக தான் இருக்குது. இது எதனால அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா யாருக்கும் எதுவும் புரியக்கூடாதுன்றதுக்காக இது மாதிரி வச்சிருக்காங்களா அப்படின்னு தெரியல. ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டு நம்மளால பார்க்க முடியும். பக்கத்துல வந்து இங்கே எழுதியிருக்கிற தமிழ் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஃபுல்லாகவே எல்லாமே அழிஞ்சிருச்சு. இதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்றது எழுதுறவங்களுக்கு மட்டும்தான். ஆனால் இன்னும் நிறைய மெயின்டைன்ஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா வந்து என்ன பாதமா தெரிஞ்சு இதுவும் ஒரு பாதம் மாதிரி தான் இருந்திருக்கு. இது வந்து சிவன் இந்த இடத்துல வந்து வழிபட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு மெடிசன் யூஸ் பண்ணியிருந்துருக்கணும். அப்படி இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி இங்கே தெரியுது எனக்கு. ஸோ இன்னும் தாண்டி போகலாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளாண்டது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பல்லாங்குழி மாதிரி குட்டி குட்டியாக விளாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கேம் விளாண்டதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் சம்மந்தப்பட்டதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ இங்கே பார்த்துருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேம். ஆக்சுவலாக இங்கே வந்து கேம் விளாண்டுருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாமே வந்து பொழுதுபோக்கு, அவங்களோட பொழுதுபோக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னாலஜி. இது ஒன்று இருக்குது, இங்கே பாருங்க இந்த இடத்துல இருக்குது. இது ஒரு கைண்ட் ஆஃப் கேம். இங்கே ஒரு கேம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு கேம் வச்சுருக்காங்க. இங்கே திருசூலம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக இது வந்து இதுவுமே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப்பாக அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இதுவுமே ஃபுல்லாக அழிஞ்சிரும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையும் உள்ள கேம் வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட பாதம். ஸோ அதை தான் நம்ம வந்து அவரை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே உருண்டை உருண்டையாக இருக்கிறது எல்லாமே எங்கேயுமே விழுவாமல் அப்படியே ஸ்ட்ராங்காக நின்றுட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, இந்த கல் எப்போ நிற்கி உழுவும் அப்படின்னு தெரியாது. பெருமாள் பாதத்தை வந்து நம்ம பார்த்துட்டு இதோட நம்ம கிளம்பிடலாம். இந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே பாருங்க, செம ஸ்ட்ரைட்டாக ரொம்ப ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான இதாக இருக்குது. வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு. ஆக்சுவலாக இங்கே இருக்க பாதம். நம்ம பாதத்தை தொட்டு வாங்கிடலாம். ஸோ நம்ம இந்த இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இது எல்லாத்துக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிடாது. எங்கெங்கேயோ இருக்காங்க நிறைய பேர், அவங்களால இந்த இடத்துக்கு வந்து பார்த்துருக்க முடியாது. ஸோ இது எப்போ உருவானுச்சு அப்படின்றது சுற்றுலாத்தலமாக இதை வந்து பார்த்தா எனக்கு சுற்றுலாத்தலமாக மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு பெருசாக ஃபீல் ஆகல. ஆனால் ஒன்று மட்டும் கேரண்டியாக நான் சொல்கிறேன், இங்கே வந்தால் உங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா பயங்கரமான ரெஃப்ரெஷ், அதாவது மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், மன நிம்மதியாக இருக்கும். இந்த இடமே ரொம்ப என்விரான்மெண்ட்டே உங்களுக்கு நிறைய விஷயத்த கற்றுக் கொடுக்குங்க. இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியோட நல்ல ஒரு கொலாபரேஷனாக நல்ல ஒரு நிம்மதியாக இருந்துட்டு இங்கே போகிறதுக்கு உண்டான கண்டிப்பாக ஒரு 100க்கு 500% நான் சொல்லுவேன். சூப்பரான ஸ்பாட்டு. தயவு செஞ்சு இந்த இடத்த வந்து பாருங்கள், ஃபேமிலியோட வாங்க, ரொம்ப நல்லா இருக்குது இந்த place. And thank you so much for வாட்சிங் this video. See on another video. Until then, bye bye from Dani. Catch you later guys. இந்த இடம் சொல்லி ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த காம்பவுண்ட்குள்ளே தான் இப்போ நீங்கள் நான் இப்போ நின்றுருக்க இடம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 3 செக்மெண்ட் இருக்குது. ஒன்று கோயில் இருக்குது. ஆக்சுவலாக அந்த கோயிலுக்குள்ளே நம்ம போய் எடுக்க வேணாம், நிறைய பேர் சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க, அந்த ப்ரைவசியை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பாருங்களேன், அந்த ஸ்டோன் தெரியுதா? இங்கேருந்து அந்த ஸ்டோன் தெரியுது இல்லையா? அந்த ஸ்டோன் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் மேலே வந்து அந்த சயின்ஸ் ரிசர்ச் மாதிரி ஏதோ பண்ணியிருப்பாங்க, அதாவது அந்த மருந்து அவங்களுக்குலாம் உடம்பு சரியாம போச்சுன்னா அந்த மாதிரி பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாள் பாதம். ஸோ இதை தாண்டி இன்னொரு கோயில் ஒன்று இருக்குது, அந்த கோயிலையும் நம்ம பார்த்துருப்போம். இந்த இடத்துல ஒரு குட்டி குளம் இருக்குது. இது பெரிய பவுண்டரி மாதிரி அமைச்சிருக்காங்க இந்த இடத்துல. அண்ட் இதை நம்ம இது வந்து ரொம்ப ரிலாக்ஸாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ரிலாக்ஸ் பண்ணலாம். சண்டே ஈவினிங்காக இருந்தால் இந்த இடத்துல எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. அதாவது திருச்சி பக்கத்தில் இருக்கவங்களும், தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கவங்களும், புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்கவங்க, அதுக்கப்புறம் காரைக்குடி இந்த பிளேஸில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக இங்கே வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம கேட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே இங்கே இருக்கவங்க தான். ஸோ இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மலையடிப்பட்டியில் தான் இந்த பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பெருமாள், இந்த இடத்துல நீங்கள் பெருமாள், இது வந்து பெருமாள் மலையில இருக்கிற பெருமாள் டெம்பிள் மலையடிப்பட்டி.
பெருமாள்.
இங்கே இருக்க பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா கண் திறந்து வந்து படுத்திருக்காங்க நம்பப்படுது. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் அந்த உள்ள கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கண்டிப்பாக புரியும்.